ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐந்தாவது நாளாக தேவன் எவற்றை படைத்தார் என்று நம் வேதத்தில் பார்ப்போம். ஆதியாகமம் 1வது அதிகாரம் 20ஆம் வசனத்திலிருந்து 23ஆம் வசனம் வரைக்கும் நாம் பார்ப்போம். பின்பு தேவன் நீந்து ஜீவ சந்துக்களையும் பூமி மேல் வானம் என்கிற ஆகாய விரிவிலே பறக்கும் பறவைகளையும் ஜனமானது திரளாய் ஜனிப்பிக்க கடவது என்றார். தேவன் மகா மச்சங்களையும் ஜலத்தில் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே திரளாய் ஜனிப்பிக்கப்பட்ட சகலவித நீர் வாழும் சந்துக்களையும் சிறகுள்ள ஜாதி ஜாதியான சகலவித பட்சிகளையும் சிருஷ்டித்தார். தேவன் அது நல்லதென்று கண்டார். தேவன் அவைகளை ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி சமுத்திர ஜலத்தை நிரப்புங்கள் என்றும் பறவைகள் பூமியில் பெருக கடவது என்றும் சொன்னார். சாயங்காலமும் விடியற் காலமும் ஐந்தாம் நாள் ஆயிற்று. தேவன் ஐந்தாவது நாள் எவற்றை படைத்தார்னா, வானத்தில் பறக்கிற பறவைகளையும் ஆகாயத்தில் பறக்கிற பறவைகளையும் சமுத்திரத்தில் உள்ள மச்சங்களையும், மச்சங்கள் அப்படின்னா மீன்கள், இது முதலை, பாம்பு எல்லாவற்றையும், கடலில் உள்ள எல்லா உயிரினங்களையும் ஆண்டவர் படைச்சார். அப்புறம் பூமியில் உள்ள ஊர்வனங்கள், அதாவது எல்லா ஊர்வனங்களும் பூமியில் இருக்கிற அந்த ஊர்வனங்களை படைச்சார். இதுதான் ஐந்தாம் நாளாக படைத்த படைப்பு. ஆமென்.